Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோவில் செகண்ட் டே வந்து தெப்பத்தில் ஏற முடியாமல் போயிருச்சுன்னு சொல்லியிருந்தேன். மூணாவது நாள் கடைசி நாள் இன்னைக்கு. அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக ஏறிடணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் நேற்று பதினாலு பேர் வந்தோம்ல, அதில் வந்து இன்றைக்கி நாங்கள் ஏழு பேர் தான் வந்திருந்தோம். நேற்று பிரேக் டான்ஸர்லேருந்து இறங்கினதுக்கப்புறம் கொலம்பஸில் ஏறணும்னு பிள்ளைங்கள்லாம் ஒரே குதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து என்னென்னா அதில் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ஏன்னா அங்கே உட்காந்துருக்கும் போது கீழே கால் வைக்கிற இடமே இல்லை, ஓப்பனாகவே இருக்குது. அந்த க மேலே உள்ள கம்பியை மட்டும்தான் பிடிச்சிக்கிறாப்புல இருக்குது. மற்றபடி கீழே எந்த சேஃப்டியுமே இல்லை. அதனால பிள்ளைங்கள்லாம் வேணான்னு சொல்லியாச்சு. அவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்கன்ட்டு அவங்கள்ட்ட ஒரு பிட்டை போட்டோம். பத்து வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்கள்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, அப்படி அலோடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் அதுங்களும் நம்பிருச்சுங்க. அப்புறம் என் பையனும் அக்கா பையனும் மட்டும் கொலம்பஸில் போயிட்டு வந்தாங்க, குழந்தைங்களாம் தெரியாமல். அப்புறம் அவங்க ரொம்ப சோகமாயிடுங்களேன்னு சொல்லிட்டு அப்புறம் இதில் போயிட்டு வந்தோம். நான் போகல, என் தங்கச்சி வந்து அழைச்சிட்டு போயிட்டு வந்தான் மூணு குழந்தைங்களையும். அப்புறம் நானும் என் பொண்ணு எங்கள் அண்ணன் பொண்ணு மூணு பேரும் ஜெயின் வீலில் போயிட்டு வந்தோம். நல்லா ஹைட்டாக போனதுனால நாலு கோபுரம், கமலாலய குளம் எல்லாமே தெரிஞ்சது. தெப்பமும் சூப்பராக தெரிஞ்சுது. பரவாயில்ல, வந்ததுக்கு எதையாவது சுற்றினமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். மொதல் நாள் சுற்றினதுலேயே டயர்டாகி எல்லாரும் வரலன்ட்டாங்க. சரி பாதி பேர் தான் வந்தோமா. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த போகிற க்யூ லைனே சுத்தமாக ஆளே இல்லை. ஃபஸ்ட்டு க ரோவில் மட்டும்தான் இருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் வந்திருக்கலாமேன்ட்டு எங்களுக்கு ரொம்ப கவலையாக போயிட்டு, சரி வந்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். நேற்று எப்படி கிட்டக்க போனப்போ நிப்பாட்டினாங்களோ அதே மாதிரியே இன்றைக்கும் எல்லாரையும் போகிறப்ப ஒன்றும் சொல்லாமல் நாங்கள் போகிறப்ப கரெக்டாக நில்லுங்கம்மா, கொஞ்சம் நேரம் கழிச்சு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அப்படியே என்ன என்னடா இப்படி ஆயிடுச்சு இன்றைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இல்லை பரவாயில்ல நீங்கள் சரி போங்கம்மா போங்கம்மா அப்படின்ட்டாங்க. அப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாக வந்துச்சு. இல்லைன்னா அப்படியே கிளம்பி போயிருப்போம். அப்புறம் தெப்பத்தில் இறங்கி நல்லா உள்ளே போங்க, உள்ளே போய் உட்காந்துருங்க அப்படின்ட்டாங்க. வெளியில் உட்கார கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா நீச்சல் தெரிஞ்சவங்க தான் வெளியில் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே போய் கார்னரில் அந்த மூலையில் உட்காந்துட்டோம். நல்லா சூப்பராக காற்று அடிச்சிச்சு. குளத்துல போகிறோமா, நல்லா சிலு சிலுன்னு இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
ஹாய், எங்க ஊர் தெப்பத்தை பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? நாங்களே கீழே தான் உட்காந்துருக்கோம், இடம் இல்லாம. நேற்று வந்தோம், உடலை இன்னைக்கு அடிச்சு பிடிச்சி வந்துட்டோம். அடுத்த வருஷம் நீங்க எல்லாரும் வந்துருங்க, நம்ம இப்படியே உட்காந்துக்கலாம். போகும்போது வாங்கி தரேன், போகும்போது பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடிலாம் தெப்பத்தில் ஏறினோம்னா ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வரலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரையில் ஏறி இன்னொரு கரையில் இறக்கி விட்டுறாங்க. ஒரு ஆள் கூட விட மாட்டுறாங்க உட்கார்றதுக்கு. ஆசைப்பட்டா கூட விடுறதில்ல. ஏன்னா எல்லாருமே தெப்பத்தில் ஏறி பார்க்கணும், உட்காந்து போகணும்னு ஆசைப்படுவாங்கள்ல. அதனால வந்து எல்லாருக்குமே சான்ஸ் கொடுக்கணும்ல. அதனால அதுக்கு முன்னாடிலாம் வந்து இவ்வளோ பேர்லாம் ஏறணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏதோ முக்கியமாக உள்ளவங்க போவாங்க, வயசானவங்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப போக மாட்டாங்க. இப்போ வந்து யாருமே பயப்படுறதில்ல, எல்லாருமே நல்லா போகிறாங்க தைரியமாக.
இப்போலாம் வந்து தேர் தெப்பத்துக்கு எல்லாத்துக்குமே வெளியூர்லேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ யூடியூப்பு எல்லாம் ஃபேஸ்புக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுதா, அதனால் நிறைய கும்பல். தெப்பத்தில் ஆட்கள்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் சாமி வந்துச்சு. சாமி வந்ததுக்கப்புறம் தெப்பம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
गणपतिं मनसा स्मरामि महागणपतिं मनसा स्मरामि महागणपतिं।
கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் அடுத்த கரைக்கு வந்துருச்சு தெப்பம். அதுக்கப்புறம் இங்கே இறங்க சொல்லிட்டாங்க. மனசே இல்லாமல் இறங்கி வந்தோம். அப்புறம் என்னடா ஒன்றுமே வாங்கலேன்னு சொல்லிட்டு ஜூட் பேக் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸும் ஒரு சின்ன சைஸ் ரெண்டு பேக் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகும்போது ஜிகர்தண்டா குடிச்சிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன டாய்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.
இந்த இருக்குல்ல மேலே ஜிபே.
நூற்றி ஐம்பது ரூபாயா? இது எண்பது ரூபாயா?
நூற்றம்பது, இது எண்பதுமா.